Welcome to my channel. இது வந்து காணான் வாழை, காணான் வாழைன்னு சொல்லுவாங்க. இது காணாங்கோழின்னு சொல்கிறாங்க, கோழிக்கீரைன்னு சொல்கிறாங்க, தேங்காய் பழச்செடி, தேங்காய் பூச்செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இது நீர் சத்து அதிகமாக அல்லது நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இது தா ஜிங்கு ஜிங்க் இருக்குது, புரோட்டீன் எல்லாமே இதில் இருக்குது. இது சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மலச்சிக்கலை எல்லாம் போக்கக்கூடியது. ஒரு கீரைனா எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்க வேண்டிய மினரல்ஸு, விட்டமின்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு தீர்வு. இந்த மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு இது ஒரு இது, வாத நோய் இது போக்கக்கூடியது. ஆண்களுக்கு வந்து ஆண்மை பலத்தை கொடுத்து கொடுக்கும். பால்வினை நோய்கள்லாம் போக்கும். பித்தத்தினால் வரக்கூடிய காய்ச்சலுக்கு இது சிறந்த மருந்து. அதே மாதிரி நம்ம உடம்புல ஏற்படுற தொற்றுக்களுக்கு தொற்றுக்களெல்லாம் நீக்கும், சளியை குறைக்கக்கூடியது. இது வந்து நைட்டில் சாப்பிடக்கூடாது, ஏன்னா இது நீர் பெருக்கி விட்டுரும். அதனால் நைட்டில் சாப்பிடக்கூடாது. இது வந்து சின்ன வெங்காயம், பாசி பயறு பருப்பு இருக்கு இல்லைங்களா, பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், இந்த கீரை மூணையும் அரைச்சி சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் நீங்கும். மலச்சிக்கல் நீங்கி நமக்கு மூல நோய் வராமல் தடுக்கப்படும். மூல நோய் வந்தவங்க கூட இதை சாப்பிட்டாங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக நாளடைவில் அந்த மூலம் வந்து சரியாயிடும். அதே மாதிரி இது ஆண் பெண் உறவுக்கான ஒரு நல்ல கீ செடி, மு கீரைன்னு சொல்லலாம். இது வந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ஆண் பெண்ணிடையே இருக்க உறவு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஆண்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது உதவக்கூடியது. இது வந்து நாள்பட்ட சளியெல்லாம் போக்கக்கூடியது. இதை கஷாயம் பண்ணி, அதாவது இதை சூப்பு பண்ணியோ அல்லது கீரையை வந்து நம்ம பருப்போடு சேர்த்து க அதாவது பருப்போடு சேர்த்து நம்ம கடைஞ்சி சாப்பிட்லாம். அல்லது நம்ம பருப்பு போட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். கூட்டு கூட்டு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இதை எடுத்துக்கிறப்ப நம்ம அப்பப்போ இதை சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பதினஞ்சாயிரம். வேற தான் அவர்
இதோடு வந்து இந்த கீரையோட மிளகு சேர்த்து நம்ம கஷாயம் சூப்பு பண்ணி குடித்தோம்னா சளி, இருமல் எல்லாமே போய் நமக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் போகுது.
ரெண்டு ஏக்கர் ரெண்டு
இது மண்ணீரல் வீக்கம், கல்லீரல் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருந்து.
அவனுக்கு என்னன்னா சொல்ற மாரி அங்கே ஒரு காடு பார்க்குறான், இங்கே ஒரு தொல்லை. அப்புறம் தண்ணி.
இதில் வந்து நிறைய நான் புரோட்டீன் இருக்குன்னு சொன்னால் இந்த செடி தண்டை வந்து மாடெல்லாம் பார்த்துச்சின்னா, ஆடு மாடு பார்த்துச்சிங்கன்னா விடவே விடாது, அப்படியே நல்லா கடித்து சாப்பிட்ரும் இதை. இது வந்து என்னென்னா நல்லா நீரோட்டமாக இருக்கிற இடத்துல வந்து நல்லா வளரக்கூடியது. இது பூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். ஆனால் இது இதோட விதை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், சமோசா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. உள் அது உள்ளுக்கு வந்து அந்த விதைக்குள்ளார காய்க்குள்ளார வந்து தண்ணி இருக்கும். அந்த சமோசா மாதிரி அந்த காய் இருக்கும். அந்த காய்க்குள்ளார தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளார பார்த்திங்கன்னா ரெண்டு விதை இருக்கும். இந்த அந்த அந்த காலத்துலலாம் இந்த கண் வலி வந்துச்சுன்னா அப்போ எல்லாம் கண்ணுக்கெல்லாம் மருந்து கிடையாது. அப்போ இந்த தண்ணியை தான் அந்த விதைக்குள்ளார, அந்த விதைன்னு சொல்ல முடியாது, காய்க்குள்ளார இருக்கிற அந்த தண்ணியை தான் எடுத்து கையால் நசுக்கிட்டு க ரெண்டு ட்ராப் வந்து கண்ணில் விடுவாங்க. அப்போ வந்து இது சிறந்த மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த இலையை வந்து நல்லா விளக்கெண்ணெயோடு சேர்த்து நம்ம மூலிகை தைலம் மாதிரி பண்ணி மூட்டு வலி, மூட்டு வீக்கம் அதுக்கெல்லாம் தடவிக்கிட்டு வந்தாங்கன்னா இது வீக்கம் நாளடைவில் அந்த மூட்டு வலி, மூட்டு வீக்கம் எல்லாமே வந்து வடிஞ்சு நல்லாகும்னு சொல்கிறாங்க. இது வந்து ரத்த நல்ல சிறுநீரகம் நல்லா செயல்பட வச்சு நல்லா யூரின் போகும். அதனால் வந்து இது என்ன ஆகுதுன்னா நமக்கு ரத்தம் சுத்திகரிக்கப்படுது. இது வந்து ரத்தம் சுத்திகரிக்கப்படுறதோடு இல்லாமல் நமக்கு இதயத்துக்கும் நமக்கு நல்ல நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால நல்ல கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகரித்து நார் வந்து நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால நமக்கு வந்து இதயம் வந்து இயங்கிறதுக்கு பயன்படுது. சுகர் பேஷண்ட்டும் இது சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பிபி பேஷண்ட்டும் இதை எடுத்து சா சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள் அந்த காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காய் வந்து வித்தியாசமான ஷேப்பில் இருக்குது. அந்த காய் ரெண் காய்க்கு இடையிலிருந்து அந்த பூ வருது. இதை வந்து நம்ம ஒரு மூலிகையாக கருதாமல் கீரையாகவே நம்ம அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் இதை மற்ற கீரைங்களோட சேர்த்து தனியாக சாப்பிட பிடிக்காதவங்க மற்ற கீரைங்களோட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லாட்டி நம்ம தனியாகவே கடைஞ்சி சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது நம்ம வந்து சூப்பு பண்ணும்போது முழு செடியுமே நம்ம அப்படியே வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் வந்து நம்ம சூப்பு செஞ்சு சாப்பிட்லாம். இந்த எண்ணெய் இதை வந்து நைட்டில் மட்டும்தான் சாப்பிடுங்க, பகலில் வந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பெண்களுக்கு வந்து இந்த பால்வினை நோய், பால்வினை நோயின்னா அந்த கெட்ட சக சகவாசத்தினால வர நோயெல்லாம் வந்து இது போக்கக்கூடிய சக்தி உள்ள கீரை இந்த கீரை. அதனால் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே நோய் தொற்றுக்கு ஆளானவங்க இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இந்த கீரை தான் விதை. இந்த விதையை பாருங்கள், இந்த காயை உடைச்சோம்னா அதில் வந்து தண்ணி வரும். இந்த தண்ணி தான் அந்த கண்ணுக்கு விடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது. இந்த பாருங்கள், அந்த விதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வச்சு கூட நீங்கள் அந்த செடியை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இந்த செடி தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மூலிகையெல்லாம் வந்து நம்ம மறைஞ்சு போச்சு. முன்ன காலத்துலலாம் இந்த கீரை கிடைக்காத காலத்தில், நமக்கு சரியான உணவு கிடைக்காத காலத்தில், காய்கறி கிடைக்காத காலத்தில் இதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் வந்து அதிகமாக நமக்கு எல்லா காயும் கிடைக்குது. வசதி வாய்ப்புகளும் இப்போ எல்லாம் அந்த காலத்தை விட இந்த காலத்தில் அதிகமாகிடுச்சு. மருத்துவ வசதிகள் அதிகமாகிடுச்சு. அதனால் யாரும் இந்த மாதிரி செடிங்களை எல்லாம் நாடி போகிறதில்ல. நம்ம பிற்காலத்தில் நம்ம குழந்தைங்க தெரிஞ்சுக்கட்டுமே, அதனால தான் நான் கூட இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் நம்ம குழந்தைங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த கீரை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு நல்ல உடல் வளர்ச்சி ஏற்பட்டு நோய் தொற்றுலேருந்து அவங்க பாதுகாக்கப்படுவாங்க. அதே மாதிரி சளி தொந்தரவுலாம் வராமல் வயிற்று பூச்சி கூட இது போக்கிடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அதை சாப்பிட்டு பாருங்கள். இது ஸ்கின்னு கட்டி இதெல்லாம் கூட இது வந்து போக்கக்கூடியது. இந்த இலையை அரைச்சி மேலே பற்று போட்டோம்னு வச்சுங்க, புண்ணு, தேமல், சூரி சிரங்கு இதெல்லாமே வந்து போயிடும். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.